நண்பர்கள், Astro Rajaram Trichy 2024 ஆடி மாத ரிஷப ராசி பலன்களை தான் ஆய்வு செய்திருக்கிறோம். மாத இறுதியிலே உங்களுடைய ராசிக்கு வந்து சுகஸ்தானாதிபதி போய் வந்து தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து தனபஞ்சமாதிபதியுடன் இணைந்து இருப்பதும், அதுவும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு ராசிநாதனே சுக்கிரனாகி அவர் வந்து ராஜயோகாதிபதியான தனபஞ்சம புதனுடன் சேர்ந்திருப்பது புதனாதித்ய யோகம், தைரிய வீரிய ஸ்நானம், புகழ், வெற்றி, கீர்த்தி, தகவல் தொடர்பு, அஞ்சல் தந்தி, தொலைபேசி மூலம் வேலை செய்வதற்கு வேலையில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட், இளைய சகோதரர்களால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பக்கத்து ஊர், அண்டை ஊர், அண்டைய மாநிலம் இவற்றிலிருந்து வேலைக்காக வேலையானது வந்து கிடைக்கப் போகிறது. புதன் சுக்கிர யோகமும் புதனாதித்ய யோகமும் மூன்றாம் இடத்தில் இருப்பது உங்கள் புகழ் அனைத்தும் வந்து இதுவரை திறமை ஒரு திறமைக்கேற்ற சம்பளம் கிடையாது, திறமைக்கேற்ற சம்பளம் கிடைக்க போய் பாக்கியஸ்தானத்து பாக்கியம், அதிர்ஷ்டம், தகப்பனார் வரும் உதவிகள் கிடைத்து அதன் மூலம் வளர்ச்சி ஏற்படுகிறது. நீண்ட நாள் தகப்பனார் சொத்துக்காக வந்து கோர்ட்டு கேஸ் அலைஞ்சவர்களுக்கு கோர்ட்டுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு வந்து 10ஆம் இடத்தில் வந்து சனி இருப்பது மிகவும் சிறப்பு என்றாலும் அவர் 7ஆம் இடத்தை பார்வை சின்ன சின்ன மனைவி ரீதிக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறார். நான் பார்க்கும் பாவத்தை கெடுப்பார் என்ற விதிப்படி பெரிய அளவு வந்து சின்ன சின்ன, ஏன்னா ராஜயோகாதிபதி, ஆனால் வந்து மனைவி சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை இருக்கும், மற்றபடி பெரிய அளவு பாதிப்பு ஏற்படும். ஏன்னா வந்து அவர் ராஜ யோகாதிபதி, அவரே ஜீவனாதிபதியும் வருவார். இரும்பு சம்பந்தமான தொழில், ஆட்டோமொபைல், மெக்கானிக்கல் இது மாதிரி லைனில் ஈடுபடுறவர்களுக்கு மிகவும் வந்து சிறப்பு என்றே வந்து சொல்லலாம். உங்கள் ராசிக்கு 8க்கும் 11 கிடையாது குரு பகவான் வந்து ராசிக்கு 7 12 கூடியனுடன் மாதம் முழுவதும் குருமங்கள யோகம் உங்கள் லக்னத்தில் சாரி உங்கள் ராசியில் ஏற்படுது, ரிஷப ராசியில் ஏற்படுது. கண்டிப்பாக திருமணமானது வந்து நடக்க இருக்க போகிறது. மனைவி ரீதியாக சொத்துக்கள் கேஸ் போட்டவர்கள் கேஸ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கு. ஏன்னா 7ஆம் அதிபதி குருவின் இணைவால் வலுப்பெறுகிறார். அதே சமயத்தில் அவர் வந்து 8க்கும் 11க்கு அதிபதி என்பதால் வண்டி வாகனத்தில் வந்து செல்லும் போது தன் வாழ்க்கை துணைவருக்கோ துணைவிக்கு ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் சின்ன சின்ன காயங்களும் ஏற்படும், சின்ன சின்ன ஆஸ்பத்திரி செலவுகளும் வந்து ஏற்படும். நான் 7 12 கூடையன் 8 11 கூடையன் சேர்ந்து உங்கள் ராசியிலே இருப்பதால், ஆனால் ராசிநாதன் வந்து மிகவும் வலுவாகத்தான் இருக்கிறார். ராசிநாதன் மிகவும் சிறப்பாக இருப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு இருப்பது நோய் நொடி பிரச்சனை, எதிரிகள் பயத்திலிருந்து விடுதலை, சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை லாப ஆதாயங்கள் வந்து அதிகரிக்கும் கூடிய அமைப்பு. 5ஆம் இடத்தில் கேது இருப்பது உங்களுடைய தனபஞ்சமாதிபதி போல் அவர் செயல்படுவார். புதனை போல் செயல்படும் தனம், பொருளாதாரம், குடும்பம், வாக்கு, பேச்சு இவற்றின் மூலம் வருமானம் வந்து அதிகரிக்கும். 5ஆம் இடத்தில் இருக்கும் இந்த கேது இருந்தாலும் அது ஒரு வந்து கன்னி கேது. ஊர் பிள்ளைகளால் பெருமை அடைக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து செல்வத்தையும் கொடுக்கும், நல்ல ஒரு கல்வியையும் கொடுக்கும். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலையும் கிடைக்கக்கூடிய மிக மிக ஒரு சிறப்பான ஒரு அமைப்பில் வந்து உள்ளது. எனவே வந்து உங்களுடைய ராசிக்கு தனபஞ்சமாதிபதியான புதன் வந்து ஆடி மாதம் 3ஆம் தேதி சிம்மத்திற்கு சென்று உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பது, ஆடி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு வந்து உங்கள் செய்யக்கூடிய சுய தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்பட்டு அந்த இதுவரை இல்லாத அளவுக்கு வந்து ஆடி மாதம் 4ஆம் தேதி சிம்ம புதனாக வந்து செல்லக்கூடிய புதன் மூலம் உங்களுடைய ஜீவனம், பொருளாதாரம், சொந்த தொழில் வந்து வளர்ச்சியானது வந்து ஏற்பட போகிறது. உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசிக்கு அதிபதி அவரே வந்து ஆறுக்கு அதிபதி வந்து சுக்கிரனாகப்பட்டவர் 4ஆம் இடத்திற்கு வந்து செல்கிற ஆடி மாதம் 15ஆம் தேதி வந்து ஆடி மாதம் 15ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு வந்து சுகஸ்தான சொல்லி வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அனைத்து வாங்கக்கூடிய கனவுகள் எல்லாம் ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு நிறைவு போய் வீடு கட்டக்கூடிய கனவுகள், வண்டி வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. வண்டி வாகனத்தை தொழிலாக செய்வோருக்கு ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் சொந்த சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்றே சொல்லலாம். மிக மிக சிறப்பு. 11ஆம் இடத்தில் ராகு, 5இல் கேது, லக்னத்தில் 8 பதினொன்று குரு வந்து உங்கள் ராசியில் இருந்து ராசிக்கு 7ஆம் இடமே திருமணம், புத்திர பாக்கியம், குழந்தை புத்திர பாக்கியம் இல்லாத புத்திர பாக்கியம், திருமணம் அனைத்து வந்து நிறைவேற போகிறது. உங்கள் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவை குருவை பார்ப்பது, பூர்வ இருந்த பிரச்சனை அழைப்பது, இன்ஸ்டாகிராம், பேஸ்புக்கு, யூடியூப் இணையதளம் இவற்றின் மூலமாக சேனல் ஆரம்பிகளுக்கு நல்ல ஒரு வருமானமானது கிடைக்கப் போகிறது. எனவே மிக மிக ஒரு நல்ல அமைப்பே என்று சொல்லலாம். நீங்கள் வந்து மகாலட்சுமி தெய்வத்தை வழிபடுவது சிறப்பு. அதிகம் வந்து அணியக்கூடிய நிறம் வெண்மை நிறத்தை வந்து பயன்படுத்துவது ரொம்ப சிறப்பு. குருவின் மஞ்சள் நிறத்தை அதிகம் தவிருங்கள். அதே மாதிரி செவ்வாய் சிவப்பு நிறத்தை வந்து அணியாமல் இருப்பது மிகவும் நல்லது. எதிர்மறை சிந்தனையை வந்து உண்டாக்கும். இம்மாதந்தோறும் மகாலட்சுமி தெய்வத்தை வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வருவது உங்களுடைய தனம், பொருளாதாரம் இவை அனைத்தையும் வந்து அதிகரிக்கும். பெருமாள் வழிபாடு வைத்து உங்களை பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனை வந்து அகலக்கூடிய மிகவும் வந்து சிறப்பான ஒரு அமைப்பு என்று வந்து சொல்லலாம். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதலான யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சு சேனல் Astro Rajaram பண்ண வீடியோ வரும். ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு, இன்னொன்று ரிசல்ட் வரல.
கண்டிப்பாக வந்து நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை, எல்லாம் வந்து அவர் வேற நான் வேற. எல்லாம் இது ப்ரெடிக்ஷன் நான் பண்ணியிருந்தாலும் அது நான் இல்லை, நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை. நன்றி.